எல்லாருக்கும் வணக்கம். ஆட்டோமொபைல் த்ரீ சிக்ஸ்டி சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, ரெண்டு செவன் சீட்டர் வண்டி வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க, அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய வண்டி மகேந்திரால குவான்டோ சி சிக்ஸ் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். வண்டியோட கலர் பாருங்கள், மில்க் ஒயிட் கலர். வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு ஒரு நல்ல வண்டிங்க. த்ரீ சிலிண்டர் வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும். செவன் சீட்டர், முக்கியமாக பதினெட்டு கிலோமீட்டர் வரை மைலேஜ் ஏம் பண்ணலாம். பாருங்க, மகேந்திரால Quanto C six variant, top model தான். ரியர் வைபர், டீ ஃபோக்கர் எல்லாமே வந்துருது. இன்டீரியர் அவுட்லுக்குலாம் பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. வண்டிக்கு இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது. மகேந்திரால குவான்டோ. அடுத்து மகேந்திரால இதே ரெண்டாயிரத்தி பதிமூணு சி எயிட் வேரியன்ட் ஒன்று கம்மிங் சூன், விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வாங்க, நம்ம இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பார்த்துக்கிடுங்க. பவர் ஸ்டியரிங், ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். கம்பெனி ஆடியோ சிஸ்டம், இன்டீரியருமே நல்லா நீட்டாக இருக்குது. வண்டியோட மிடில் போர்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா நீட்டாகவே இருக்கும். ஒரு செவன் சீட்டர் வண்டி, லோ பட்ஜெட்டில் செவன் சீட்டர் வேணும், மினி சைலன்னு சொல்லுவாங்க இந்த கோண்டோவை. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணுற ரேட் என்னன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா தான். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க, நம்ம அடுத்து மகேந்திரால இன்னொரு வண்டி சொல்லியிருக்கேன். வாங்க, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரால பொலிரோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, sports vehicles, sports utility எக்ஸ்யூவின்னு சொல்லுவாங்க. ஒரு ரஃப் யூஸ்க்கு நல்ல வண்டி. வண்டியோட கலர் பாருங்க, ஒயிட் சாரி ரெட் கலர், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி, மூணாவது ஓனரில் இருக்குது. டயர் பாயிண்ட் பொறுத்தவரை நாலு டயருமே ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ரெண்டு உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. பொலிரோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செட்டலக்ஸ் ரெட் கலர் வண்டி. இன்டீரியர் பாருங்க, நல்லா நீட்டாக இருக்குது. அங்கங்கே இன்னும் உங்களுக்கு குரோம் ஃபினிஷிங் கொடுத்துருக்குறோம் நாங்கள். பாடி எக்ஸ்டீரியர் ஸ்டிக்கர் பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. வண்டியோட இன்டீரியர் வியூ பார்ப்போம் வாங்க. செட்டலாக்ஸ் வேரியண்ட்டு, நாலு window, power window, power steering, A C எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. நூடுல்ஸ் ஃப்ளோர் மேட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், டிஏ இன்ஜின். முக்கியமாக டிஏ இன்ஜின் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. இப்போ வரக்கூடிய பொலிரோ எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு சிலிண்டரில் தான் வருது. இது நாலு சிலிண்டர் வண்டி. ஒரு நல்ல ஒரு பிக்கப் இருக்கும் வண்டிக்கு. எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அப்பியரன்ஸாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ஒரு பம்பர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஹெட்லைட், புது ஹெட்லைட் தான். முக்கியமாக வண்டி நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. வண்டியோட நம் ஃபேன்சியும் பார்த்துக்கிடுங்க, fancy number one two one two. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி நிற்கிது நம்மகிட்ட. ரெண்டு வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா மகேந்திரா கோண்டால ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறோம். இதை நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறோம். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்மாரி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர் சத்திரம், மகிழ்வண்ணநாதபுரம், அங்கே தான் இருக்குது. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரேட் கம்மி பண்ணி தருவாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.